என் பேர் வந்து திலோ. நான் வந்து ஈரோட்டிலிருந்து வரேன். நான் திருநங்கையாக மாறி நான் 4 வருஷம் ஆச்சு. நான் வந்து காலேஜ் முடிச்சிட்டேன். நான் வந்து ப்ராசஸிங் முடிச்சிருக்கேன். முடிச்சுட்டு எனக்கு ஒர்க்குன்னு கிடைக்கலன்னு சொல்லி நான் வந்து மெடிக்கல் ஷாப் போயிட்டுருக்கேன். இந்த 2 மாசமா தான் எனக்கு வேலையே கிடைச்சிருந்தது. அதனால் 2 மாசமாக நான் போயிட்டுருக்கேன். அதனால்
நீங்க டிரான்ஸ்ஜெண்டரா மாறினதுக்கப்புறம் உங்க ஃபேமிலி அக்செப்ட்
ஆஹா, எங்கள் வீட்டிலலாம் சேர்த்துக்கவே இல்லை. நான் எங்கள் ஆளுங்க கூட தான் இருப்பேன். ஏன்னா எங்கள் வீட்டில் வந்து எல்லாம் ஒரு மாதிரியாக பார்ப்பாங்க. அதனால் வேணாம், நீ அவங்க கூடயே இருன்னாங்க. நான் முடியெல்லாம் வளர்த்துருந்தேன், எல்லாம் எங்கள் வீட்டில் கூட்டிகிட்டு போய் எல்லாம் வெட்டி விட்டுட்டாங்க. மறுபடியும் அப்போ நான் இவங்க கூடயே தான் இருப்பேன். வீட்டிலலாம் பேச மாட்டேன்.
போகணும்னு ஆசைப்படுறீங்க?
ம்.
வீட்டுக்கு போகணும்னு ஆசைப்படுறீங்க?
ஆஹா, வீட்டுக்கு போகணும்னு ஆசைப்படுவேன். அவங்க சேர்த்துக்க மாட்டாங்க. எங்கள் அண்ணா வந்து, எங்கள் அம்மா பேசுவாங்க. எங்கள் அண்ணா வந்து, நீ ஏன்டா இப்படி மாறின, எதுக்குடா மாறின, எனக்கு வந்து ஊரில் வந்து சொல்கிறதுக்கு ஒரு கேவலமாக இருக்குது, நீ வராத அப்படின்னு சொல்லுவாங்க. அப்புறம் என்ன பண்ணுறது, நம்ம மாறியாச்சு. நம்ம ஹாப்பியாக இருக்கணும்னு நினச்சா நம்ம இருந்து தான் ஆகணும். அதனால நான் ஊருக்கு போக மாட்டேன். இவங்களோடயே இருப்பேன், ஒரு ஹாப்பியாக இருப்பேன். என்ன ஒரு வாரத்துக்கு 2 நாளைக்கு லீவ், அப்போ தான் ஜாலியாக இருப்பேன். மீதி நாள் காலேஜ் போயிருப்பேன். இப்போ வேலை கிடைச்சிருச்சு, வேலைக்கு போயிட்டு இருப்பேன்.
இதுக்கு முன்னாடி ஏதாவது லவ் பண்ணிருக்கீங்களா?
இது இல்லை இல்லை.
லவ்
லவ் பண்ணுவாங்க பசங்க. உங்களை லவ் பண்ணுறேன், அழகா இருக்கிறீங்க, நம்பர் கொடுங்கன்னு கேட்பாங்க. ஒரு 2 நாளைக்கு பேசுவாங்க. 3ஆவது நாள் என்னம்பாங்க, வேணாம், நான் உங்களுக்கு கல்யாணம் பண்ணி எனக்கு குழந்தைய பிறக்க போகுது, எனக்கு குழந்தை வேணும்னு சொல்லுவாங்க. இதே நம்ம கூட பேசுறதுக்கு முன்னால் என்னம்பாங்க, எனக்கு எல்லாமே நீ தான், உன்கிட்ட வேற யாருமே கிடையாது, எனக்கு அப்பா அம்மா வேணாம், நீ இருந்தா போதும் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம சரி இவ இருக்கிறானே இவ இருக்கிறானேன்னு நினைப்போம். லாஸ்ட்ல அவன் என்னம்பா, வேணாம், அவன் வேற யாராச்சும் செட் பண்ணிடுவானோ இல்லை வேற யாராச்சும் பார்த்துருவானோ தெரியாது. ஏன்னா கூத்தன்ற கோயிலுக்கு வந்து நிறைய பேர் வருவாங்க, எங்கிட்டையும் நம்பர் வாங்குவாங்க, இன்னும் நிறைய ஃப்ரெண்ட்ஸுங்க இருப்பாங்க, எல்லாத்துக்கிட்டையும் வாங்குவாங்க. அதனால யாரையும் நம்பக்கூடாது. நம்மளுக்கு பிடிச்சிருந்தா நம்ம ஹாப்பியாக இருக்கலாம், சந்தோஷமா இருக்கலாம், ஜாலியாக சுற்றலாம். நான் நிர்வாணம் பண்ணி 4-5 வருஷம் ஆச்சு. நான் நிர்வாணம் பண்ணி 2 வருஷம் நான் வரல. ஏன்னா நான் எங்கள் வீட்டுக்கு போய் முடியெல்லாம் வெட்டி விட்டுட்டாங்க. அதனால முடி இல்லாமல் எப்படி வர்றதுன்னு சொல்லி நான் வரவே கிடையாது. தொடர்ந்து இந்த 3 வருஷம் தான் வந்துட்டு இருக்கேன். ஒரு ஹாப்பியாக சுற்றிட்டு இருக்கோம்.
லாஸ்டா எப்போ வீட்டுக்கு
நாங்கள் போகும்போது வீட்டுக்கு போகிறதுங்களா, நான் போனதே இல்லை.
லாஸ்டா எப்போ?
நான் வந்து 5 வருஷம் ஆச்சு. நான் சர்ஜரி பண்ணி எனக்கு சீரெல்லாம் பண்ணிட்டாங்க. அப்போ சரி அப்பா அம்மா போய் பார்த்துட்டு வரலான்னு சொல்லி போனதுக்கு தான் எங்கள் அண்ணா முடியெல்லாம் வெட்டி விட்டாங்க. அதனால நான் போகிறதே இல்லை, பேசுறதே கிடையாது. அவங்க இருக்காங்களா இல்லையோ அதே தெரியாது. நான் பேசவே மாட்டேன்.
ட்ரை பண்ணிருக்கீங்க பேசணும்?
ட்ரை பண்ணியிருக்கேன். இல்லை வேற யாராச்சும் அப்பா அம்மா பார்த்தா நம்ம வீட்லேயே பேசினா நல்லா இருக்குமேன்னு சொல்லி ட்ரை பண்ணியிருப்பேன். சொந்தக்காரங்களுக்கு ஃபோன் பண்ணி கேட்பேன். அவங்க என்னம்பாங்க, நீ ஏன்டா போய் மாறின, எங்களுக்கு அவமானமாக இருக்குது, கேவலமாக இருக்குது, எல்லாம் நீ பண்ண வேலை தான் அப்படின்னு. நம்ம அப்போ என்ன சொல்கிறது, நம்மளுக்கு பிடிச்ச மாதிரி தான் நம்ம வாழ முடியும். அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி எப்படி வாழ முடியும்?
ரொம்ப மிஸ்
நான் அப்பா அம்மா மிஸ் பண்றேன். ஆனா எங்க அண்ணன் கூட இருந்தாலும் ஹாப்பியா இருக்கும். அம்மா வந்து நீ எப்படி இருந்தாலும் பரவாயில்ல வான்னு தான் சொல்லுவாங்க. ஆனா என்ன சொல், அப்பா இல்லை, எல்லாமே எங்க அண்ணா தான் பார்த்துக்குறாங்க. அவங்கெல்லாம் வேணாம் வராத, எனக்கு கேவலமா இருக்கு, அவனை கல்யாணம் பண்ணியாச்சு. அதனால அவங்க அத்தை மாமனார்லாம் கொஞ்சம் இதாக பேசுவாங்க. ஏன் இந்த இவங்க கூட பேசுறீங்க, எதுக்கு பேசுறீங்க அதனால சொல்லுவாங்க. நான் போகிறதே கிடையாது. ஏதாவது ஒரு 2 மாதத்துக்கு ஒரு டைம், 3 மாதத்துக்கு ஒரு டைம் ஞாபகம் வந்துச்சுன்னா ஃபோன் பண்ணி பேசுவேன். இப்போ இந்த 2 வருஷமா நான் பேசுறதே கிடையாது. அவங்க என்ன பண்றாங்கன்னு தெரியாது. நம்ம இங்கேயே இருக்கிறோம், வேலை உண்டு இது உண்டு, கரெக்டாக இருக்கு. வேலைக்கு போயிட்டு வந்தால் 6 மணிக்கு தான் வீட்டுக்கு விடுவாங்க. அங்கேருந்து வந்தால் வீட்டு வேலையை பார்த்துட்டு டயர்டாக இருக்கு, தூங்கிடுவோம். மறுபடியும் வேலைக்கு போவோம், அவ்வளோதான். அப்புறம் என்ன பண்ண முடியும்? பேசணும்னு நினைப்பேன், ஆனால் முடியாது. சில பேர் போவாங்க வருவாங்க, ஆனால் நான்லாம் போனதில்லை.
ட்ரை பண்ணி வீட்டில்
நான் ட்ரை பண்ணுவேன். இப்போ கூப்பிட்டாங்கன்னா நான் போயிடுவேன். என்ன சொல்றது, பெத்தவங்களை விட்டு வர்றதுக்கு ரொம்ப கஷ்டம். நான் வந்து சர்ஜரி பண்ணிட்டு ரொம்ப அழுதேன். ஏன் வந்தோம் எதுக்கு வந்தோம்னு நினச்சேன். ஏன்னா ஆயிரம் தான் எத்தனையோ பேர் இருந்தாலும் அப்பா அம்மா மாதிரி இருக்குமா அப்படின்னு தான் நினச்சி பார்ப்பேன். அப்புறம் என்ன பண்ணுறது, இப்போ கூப்பிட்டாலும் போவேன், ஆனால் கூப்பிட மாட்டாங்க. என்ன பண்ணுறதுன்னு தான் அப்புறம் ஒரு ஹாப்பியாக ஒரு ஜாலியாக சுத்த இருப்பேன்.
வீட்டில் ஃபோன் பண்ணி நீங்கள் பண்ணி அடிக்கடி ஃபோன் வீட்டில்
இல்லைங்க, இப்போ பேசுறதே கிடையாதுங்களே எங்கள் அம்மா. ஏன்னா எங்கள் அப்பா கிடையாது, எல்லாம் எங்கள் அண்ணா தான் பார்த்துக்கிறாங்க. அப்புறம் அவங்க சொல்கிற மாதிரி தானே இவங்க இது பண்ணுவாங்க. அதனால எதுவுமே கிடையாது. அதனால வேலை உண்டு நம்ம உண்டு, ஒரு ஜாலியாக இவ்வளோ இருக்கிறது தான். மாறியாச்சு திருநங்கையா, நம்மளுக்கு தகுந்த மாதிரி நம்ம ஹாப்பியாக இருந்துட்டு போகிறதா. யாரையுமே நம்பக்கூடாது இந்த காலத்தில், நம்பினா ஏமாத்திட்டு போயிடுவாங்க.
நீங்கள் பேரண்ட்ஸ் மிஸ் பண்ணுற மாதிரி அவங்க வெளியில் சொல்லிக்காம மிஸ் பண்ணுறாங்க.
அவங்க மிஸ் பண்ணுறாங்களா நம்ம இருந்தால் தான் தெரியும். இப்போ நாங்கள் வந்து உங்ககிட்ட சொல்கிறோம் எங்கள் பேரண்ட்ஸ் மிஸ் பண்ணுறோன்னு, அவங்க யாராச்சும் கிட்ட சொல்கிறாங்களா என்னமோன்னு அங்கே நம்ம பேசிட்டு இருந்தால் தெரியும். நம்ம தான் பேசுறதே இல்லையே, நம்மளுக்கு எப்படி தெரியும்?
சொந்த ஊர் தான் வேற வெளியூர்?
புரியல.
சொந்த ஊர் எந்த ஊர்?
அவங்க வந்து ஈரோட்டில் இருக்காங்க. நான் ஈரோட்டில் உள்ள அந்த ஈரோடுன்னு ஒரு ஊரில் இருக்காங்க.
அதே ஈரோட்டில் தான் இருக்கீங்க.
ஈரோட்டுக்குள்ளே நானும் ஈரோட்டுக்குள்ளே தான் இருக்கேன். ஆனால் கலெக்ஷன் போக மாட்டேன். போனால் அவங்க எப்படி இருந்தாலும் பார்த்துக்குவாங்க. அதனால நான் கலெக்ஷனுக்கெல்லாம் போகிறதில்ல. வீட்லேயே இருப்பேன். ஏதோ ஒரு வேலைக்கு போவேன். மில்லுக்கு போயிட்டு இருந்தேன். அங்கேயே ஒரு தப்பாக நினைக்கிறது. ஃபஸ்ட்டு பார்த்தா ஒரு ஒரு வாரத்துக்கு சேர்த்துக்குவாங்க, ரெண்டாவது வாரத்துக்கு அந்த பசங்களே உங்களை லவ் பண்ணுறேன்னு சொல்லுது. லாஸ்ட்டில் அந்த ஓனர் வந்துட்டு நீங்கள் திருநங்கைன்னு சொல்லினால இப்படி பண்ணுறாங்க, நான் என்னமோ பண்ணிட்டு ஒரு சங்கட்டமாக சொன்னால் நம்ம எப்படி போகிறது? கூப்பிடும்போது வாங்கன்னு கூப்பிட்றாங்க. லாஸ்ட்டில் நம்மள ஒரு சங்கட்டமாக நினச்சா எதுக்குமே போகிறதில்ல. வீட்லேயே இருப்பேன். இப்போ தான் இந்த மெடிக்கலுக்காக இந்த 2 வாரமாக போயிட்டுருக்கேன்.
படிச்சதுக்கு என்ன மாதிரி ட்ரை பண்ணிருக்கீங்களா?
அந்த வேலைக்கு எழுதி போட்டிருக்கு, சென்னையில் தான் ஒர்க் கிடைக்குன்னு சொன்னாங்க. இப்போதைக்கு கிடைக்கல. நான் நான் வந்து ப்ராசஸிங் படித்தேன்.
என்ன படிச்சீங்க?
இப்போதைக்கு கிடைக்கல. ஒரு 2 மாதம் ஆகும், 3 மாதம் ஆகும்னு சொன்னாங்க. நான் காலேஜுக்குள்ளே போயிட்டு வந்தேன். நம்மளுக்கு உடனே கிடைச்சாதானே ஆகும், கிடைக்கிறதுக்கு நாள் ஆகும் இல்லை. அதனால கிடைக்கிற வேலைக்கு போகலான்னு சொல்லி போயிட்டுருக்கேன்.